Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லைஃப் டைம் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்டை பற்றி தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் mouthshoot.com. இந்த வெப்சைட்டில் தான் இன்றைக்கி நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம். நம்ம இந்தியாவிலே இருக்கிறதுலே ஒரு பிக்கஸ்ட் ரிவ்யூஸ் பிளாட்ஃபார்மாக இருக்கக்கூடிய இந்த வெப்சைட்டில் தான் நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம். இதில் என்னெல்லாம் ஒர்க்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு எப்படி வந்து அப்ளை பண்ணணும் டெமோவோட உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோஸில் சொல்கிறீங்க, ஜஸ்ட் நீங்கள் வந்து பேசிக்காக தான் சொல்கிறீங்க, உள்ள டெப்த் வரைக்கும் இறங்கி சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்துருந்தது. நான் அதை என்னால் பார்த்தேன், கண்ணில் பார்க்க முடிஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோவில் லைவாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருப்போது. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட்டாக எனக்கு வந்து ஜாப் வேணும், ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 ருபீஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக பண்ணுங்கள். நல்லா இன்கம் பார்க்க முடியும். இதில் உங்களுக்கு ரொம்பலாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. ஒரு iPhone 13 இப்போ ரீசெண்டாக வந்தது. அந்த iPhone 30 பற்றின ரிவ்யூஸ் வந்து இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து எழுத போகிறீங்க, அவ்வளோதான். ஒரு ரிவ்யூக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு, ரெண்டு ரிவ்யூக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு வந்து கொடுப்பாங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பல் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் 792வது வீடியோவை வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சஜெக்ஷன் பண்ணுறது வந்து பர்சனலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் வந்து எப்படி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க, அந்த வெப்சைட்டில் என்ன ஒர்க் இருக்குது, அந்த வெப்சைட்டு லான்ச் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது, இல்லை எத்தனை பேர் வந்து பேமெண்ட் எடுத்திருக்காங்க, எல்லாமே நான் செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் வந்து மேக் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா என்னுடைய பெஸ்ட்டை நான் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதனால் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. நிறைய ஆப்ஸ் அண்டு வெப்சைட்டுமே நான் வந்து வெயிட்டிங்கில் வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒரு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஒதுக்கி இந்த வெப்சைட் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து பப்ளிஷ் பண்ணலான்னு இருக்கேன். வெயிட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்கெல்லாம் போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா mouthshoot.com. இந்த வெப்சைட்க்கான லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஈஸியாக உள்ளே வந்துக்கலாம். இதில் உள்ளே வரணும் அப்படின்னா, உள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்னா எந்த ஒரு அமௌண்ட்டுமே நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணணும், ரீசார்ஜ் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் உள்ளே வந்துக்கலாம், ஓகேங்களா? இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு பிக்கஸ்ட் ஒரு லார்ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பிளாட்ஃபார்மாக இருக்கக்கூடிய இந்த மவுத் ஷூட்டில் தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி ரேட்டிங்ஸ் கொடுத்து நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இதில் இது வரைக்கும் இந்த வெப்சைட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 21 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டுருக்கு. 2000ல் ஸ்டார்ட் பண்ண இந்த வெப்சைட்டு இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபோன் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா எடுத்த உடனே போய் யாருமே வந்து ஃபோன் கடைக்கு போக மாட்டோம். ஃபோன் ஷாப்புக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் போடுறவங்க இருப்பாங்க. ஆன்லைனில் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிளுக்கு ஐஃபோன் 13னா ஐஃபோன் 13 ரிவ்யூஸ் வந்து பார்ப்பீங்க, அது ரேட்டிங்ஸ் வந்து பார்ப்பீங்க. அது எல்லாமே யார் வந்து ரேட்டிங்ஸ் போடுறாங்க அப்படின்னா அந்த யூசர், அந்த ஃபோன் வந்து யாரெல்லாம் வாங்கியிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் போட முடியும். அந்த இடத்துல நம்ம வந்து இந்த வெப்சைட்டில் வந்து ரிவ்யூஸ் போட போகிறோம். நீங்கள் வந்து ஐஃபோன் வாங்கியிருக்கணும் அவசியம் கிடையாது. ஐஃபோனை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஆர்டிக்கல் மாதிரி ஒரு ரிவ்யூஸ் மாதிரி நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. ஓகேங்களா? அதை நான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வரைக்கும் இந்த வெப்சைட்டில் வந்து ட்ரஸ்டடாக ஒரு 700 மில்லியன் யூசர்ஸ் வந்து இருக்கிறாங்க ஆக்டிவாக அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்துருப்பீங்க. இதில் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகணும், ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ஃப்ரீ சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஃபேஸ்புக் வச்சு லாகின் பண்ணலாம். இல்லை நான் வந்து மேனுவலாக என்ட்ரு பண்ணேன்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல சைன் அப் வித் இமெயில் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பேர் வித்து ஏதாச்சும் பக்கத்தில் நம்பர் போட்டுக்குவாங்க. இந்த இடத்துல ப்ரைமரி இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு, இந்த கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு சைன் அப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து ஈஸியான முறையில் வந்து சைன் அப் பண்ணிக்கலாம். சைன் அப் பண்ணுறது முழுக்க முழுக்க ஃப்ரீ, எந்த ஒரு டெபாசிட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஆல்ரெடி இந்த வெப்சைட்டில் எனக்கு வந்து அக்கௌண்ட் இருக்குது. நான் வந்து ஒரு 2 டேஸாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நானுமே ரீசெண்டாக ஒரு ஃபோன் வாங்கியிருந்தேன். அதுக்கான ரிவ்யூஸும் இதில் வந்து போட்டிருக்கேன். அந்த ரிவ்யூஸ் எல்லாம் அந்த வெப்சைட் கம்பெனிக்காரங்க ஓப்பன் பண்ணி பார்த்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கான்டெஸ்ட் வந்து ஒன்று கொடுப்பாங்க, ரன் பண்ணுவாங்க. அந்த கான்டெஸ்ட்டில் நீங்கள் கலந்துக்கிட்டு அது மூலியமாகவும் ஈஸியாக மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கலாம். ரைட் ஷேர் வித் வின் கான்டெஸ்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் டாப் ஆர்டிகல்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வெரிஃபைடு யூசர்ஸ் ரிவ்யூஸு, நீங்கள் ரைட் பண்ணக்கூடிய அந்த ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபைடு ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து லாகின் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். நீங்களும் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதுதான் உங்களுடைய டேஷ்போர்டு. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக என்னெல்லாம் ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ உங்களை மாதிரி என்ன மாதிரி இந்த வெப்சைட்டில் வந்து யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க இந்த ரிவ்யூஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கூகுள் ஆட்வேர்ட் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை பற்றி இவங்க வந்து ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. Not working in இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான ஒரு ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்து கொடுக்கும்போது அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு விவோ ஃபோனை பற்றி நீங்கள் வந்து சொல்கிறீங்க, இந்த ஃபோன் வந்து நல்லா இருக்குது, ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, டிசைன் குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ரேட்டிங்ஸு ரிவ்யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. அதுவும் நல்லா ஒரு சொல்கிற அளவுக்கு ரேட்டிங்ஸ் இருக்குது, ரிவ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு அவங்க வந்து பே பண்ணுவாங்க அந்த கம்பெனி ஓனர். ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கு கான்செப்ட் எப்படி வந்து ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு ரிவ்யூஸ் வந்து பண்ணலாம். இது வந்து ப்ராடக்ட்டை மட்டும் நீங்கள் வந்து ரிவ்யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு வெப்சைட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு லொக்கேஷனாக இருக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 99 அக்ராஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டை பற்றி சொல்லியிருப்போம். அந்த வெப்சைட்டில் வந்து ஜஸ்ட் ஒரு இடத்த பற்றி நம்ம வந்து ரிவ்யூஸ் போடுறோம். இப்போ திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி நியூ பஸ் ஸ்டாண்டில் வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அந்த இடத்துல வந்து ஸ்கூல் கிடையாது அப்படின்னா அந்த இடத்துல ஸ்கூல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம எழுதியிருந்தோம். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து மொபைல் ஃபோனு, ப்ராடக்ட்ஸு, வெப்சைட்டு இதை பற்றி நம்ம ரிவ்யூ போடலாம். ஓகேங்களா? இப்போ ட்ரஸ்ட்பைலட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட்லாம் வந்து ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துல வந்து ரிவ்யூ வந்து போட போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ ரிவ்யூ போடணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ப்ரௌஸ் கேட்டகரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல என்னெல்லாம் நீங்கள் வந்து ரிவ்யூஸ் போடலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல புக்கை பற்றி போடலாம், எலக்ட்ரிக்கலை பற்றி போடலாம், கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர், எம்ப்ளாயர்ஸு, ஹெல்த், பியூட்டியை பற்றி போடலாம், ரிவ்யூஸ் போடலாம், ரெஸ்டாரண்ட்டை பற்றி போடலாம், ட்ராவலை பற்றி போடலாம். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா பைக்கை பற்றி போடலாம், Yamaha, Bajaj, Suzuki, TVS, Hero, Mahindra City, Royal Enfield, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சோர்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ் வந்து போட முடியும். அதுக்கப்புறம் பைக் டீலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா இருக்குது, Yamaha இருக்குது, டிவிஎஸ், சுசுகி, KTM இந்த மாதிரி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கார்ஸ்லேயுமே தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. Nissan Sunny, Toyota, Maruti Suzuki, Audi, Benz, Hyundai இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு மொபைல் ஃபோனை பற்றி நம்ம வந்து ரேட்டிங்ஸ் வந்து போட போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து என்ன மொபைல் ஃபோனை பற்றி நீங்கள் வந்து ரேட்டிங்ஸ் போட போகிறீங்களோ அந்த மொபைல் ஃபோனை சர்ச் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவோ ஃபோன் வந்து எனக்கு வந்து பர்சனலாகவே எனக்கு பிடிக்கும். அதனால் விவோன்னு சொல்லிட்டு நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். விவோ மொபைல் ஃபோன்ஸ்னு சொல்லிட்டு நான் வந்து சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா விவோ ஃபோன் என்னெல்லாம் ஃபோன் இருக்கோ அது எல்லாமே இந்த இடத்துல லிஸ்ட் அவுட் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவோ Y20T model வந்து 1.8 ரேட்டிங்ஸ் இருக்குது. 5 5 ஓட்டு தான் அந்த இடத்துல விழுந்திருக்கு. ஓகேங்களா? பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1ன்னு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல 4 ரேட்டிங்ஸ் வந்து விழுந்திருக்கு. இதையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு வந்து லைவாக வந்து ஒரு ரிவ்யூஸ் வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் போடுங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல விவோ X17 சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது. இதை பற்றி நம்ம வந்து ரிவ்யூஸ் வந்து போட போகிறோம். ஏன்னா இதுக்கு வந்து ரிவ்யூஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு கிடையாது. உங்களுக்கு காம்படிஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா எந்த ஒரு மொபைல் ஃபோனு எந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ரிவ்யூஸ் வந்து சரியாக கொடுக்கலையோ அதுக்கு நீங்கள் போடுங்க. எல்லாரும் போட்ட இடத்துலேயே நீங்கள் வந்து போடக்கூடாது. இப்போ ஒரு கடைக்கு ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம் அப்படின்னா எங்கே கூட்டமாக இருக்கோ அங்கே தான் மக்களும் போவாங்க. அதே காய்கறி அதே தக்காளி பழம் தான் பக்கத்து கடையிலையும் இருக்கும். ஆனால் அந்த போயவே மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரே இடத்துக்கு வந்து போகாதீங்க. ஃப்ரீயாக இருக்கக்கூடிய இடத்த நீங்கள் வந்து உள்ளே போங்க. இப்போ இந்த இடத்துல நான் வந்து ரிவ்யூஸ் வந்து போட போகிறேன். ரைட் your ரிவ்யூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் ரைட் your review அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்து எப்படி வந்து டைப் பண்ணணும், கைட் பண்ணணும் அப்படிங்கிற அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள். இதில் வந்து காப்பி பண்ணி நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து டைப் மேனுவலாக தான் டைப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல காடிட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு do you like this product, இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்க. எஸ், எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்குன்னா எந்த மாதிரி பிடிச்சிருக்கு, ஸ்டார் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து 3 ஸ்டார் கொடுக்குறீங்களா? 3 ஸ்டார்னால் ஆவரேஜாக கொடுத்துக்கலாம். 4 ஸ்டார்னால் வந்து குட்டு, 5 ஸ்டார்னால் வந்து எக்ஸலண்ட்டு, 1 ஸ்டார்னால் வந்து பார்த்தீங்கன்னா பேடுன்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? 1 ஸ்டார் வந்து போட முடியாது, 3 ஸ்டாருக்கு மேலே தான் போடலாம். நம்ம வந்து ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைலை பற்றி புகழாமல் ஆவரேஜாக நம்ம வந்து குட் அப்படிங்கிற போட்டுக்கலாம். ஓகே, உங்களுடைய ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ரிவ்யூஸ் நீங்கள் போட போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நான் இந்த ஃபோனை பற்றி ஒரு சில எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் வந்து இந்த இடத்துல எழுதியிருக்கேன். இதே மாதிரி நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பண்ணி எழுதிக்கலாம். இந்த இடத்துல ஸ்மார்ட் ஃபோன் is amazing சொல்லிட்டு பேசிக்காக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஃபோன் வந்து எப்படி இருக்குது, ஏன்னா நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அப்படிங்கிறதுனால அந்த ஃபோனை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணலாம். ஆன்லைனில் யூடியூப்பில் நீங்கள் போட்டு பாருங்கள். தமிழில் போட்டு பார்த்தீங்கனாலே இந்த ஃபோனை பற்றி நிறைய பேர் வந்து ரிவ்யூஸ் வந்து அன்பாக்சிங் வந்து போட்டிருப்பாங்க யூடியூபர்ஸு. அதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓனாக வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணணும். மேக் பண்ணி எழுதிட்டு ஒரு 100 கேரக்டர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, இதெல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். இல்லைன்னா விட்டுருங்க. இந்த இடத்துல சேவ் டிராஃப்ட்னு சொல்லிட்டு போட்டுருங்க. சேவ் அண்ட் டிராஃப்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மெசேஜ் எல்லாமே அப்படியே வந்து சேவ் ஆகிக்கிறோம் இந்த வெப்சைட்டில். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சவுண்டு, இந்த ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி வந்து எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய ரேட்டிங்ஸ் கொடுக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்டார் வந்து கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டைலிஷ் அண்ட் டிசைன், அதை பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் டிசைன் வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. உண்மையாகவே இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு 4 ஸ்டார் ரேட்டிங் நான் வந்து கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஃபீச்சர்ஸ், இந்த ஃபோனை நான் வந்து ஆக்சுவலாக வந்து யூஸ் பண்ணது கிடையாது அப்படிங்கிறனால எனக்கு தெரியாது. நான் பேசிக்காக பார்த்த வரைக்கும் ஓகே அப்படின்னா 3 ஸ்டார் கொடுத்துக்கலாம். யூசர்ஸ் ஃப்ரெண்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, பிடிக்கிறதுக்கு நல்லா ஹேண்ட்லியாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு 5 ஸ்டார் கூட கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லுக் எந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க, ஒரு 4 ஸ்டார் கொடுத்துக்கலாம். வேல்யூபிள் ஃபார் மணி, நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு இந்த ஃபோன் வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ், ஒர்த்துனா ஒர்த்து கொடுங்க, இல்லைனா வந்து உங்களுக்கான ரேட்டிங்ஸ் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா. அட்டாச்சு வீடியோ இதை பற்றின வீடியோஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் கொடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். மேபி இந்த ஃபோனை நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா வீடியோ எடுங்க. அன்பாக்சிங் பண்ணும்போது வீடியோ எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வீடியோஸ் அவுட் பப்ளிஷ் பண்ணும்போது அந்த ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செக் பண்ணி பார்த்தாங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் லெவலுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மணி வந்து அதிகமாக பே பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நான் வந்து ரேட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துட்டேன். ரேட்டிங்ஸு ரிவ்யூஸ் எல்லாமே எழுதிட்டேன். ஒன் டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் சப்மிட் ரிவ்யூ அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபோனுக்கான ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த வெப்சைட்டில் சப்மிட் ஆயிரும். இதுதான் உங்களுக்கான ரிவ்யூஸு. Thank you for ரிவ்யூஸ்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ உங்களுடைய ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மை அப்படிங்கிற இடத்துல போய்ட்டு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸுங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 ரிவ்யூஸ் நான் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஆல்ரெடி ஒரு ஃபோனை பற்றி நான் வந்து பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஃபோனை பற்றி நான் வந்து இந்த இடத்துல ரிவ்யூஸ் கொடுத்துருந்தேன். இந்த கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து வியூ பண்ணி வேறு பார்த்துருக்காங்க இந்த ரிவ்யூஸை. அதை தாண்டி இப்போ நான் உங்களுக்கு லைவாக வீடியோவில் வந்து இந்த ரிவ்யூஸை நான் வந்து உங்களுக்கு வந்து போட்டு காமிச்சேன். இதுதான் இப்படி தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இது நிறைய பேர் வந்து உள்ளே ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. ஜஸ்ட்டு கஸ்டமர் ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த ரிவ்யூஸ் இந்த ரேட்டிங்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த இடத்துல வந்து லைக் போடுவாங்க. நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி லைக் கமெண்ட்ஸ்லாம் போடுறோம் அந்த மாதிரி இந்த இடத்துல அவங்க வந்து லைக்ஸ் கமெண்ட்ஸ்லாம் போடுவாங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் இருக்கும். உங்களோட ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா இன்னும் பெட்டராக நல்லா ப்ரொஃபஷனலாக இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எப்படி இன்ஸ்டாகிராமில் உங்களுடைய ஃபேஸ்புக்கிலாம் வந்து ப்ரொஃபைல் வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி இதுலேயுமே நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா. எல்லாமே வச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா கம்ப்ளீட்டு. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ரிவ்யூஸ் வந்து கொடுங்க. ஃபோனை பற்றி மட்டும்தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. லேப்டாப் பற்றி கொடுக்கலாம், டிவியை பற்றி கொடுக்கலாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லையா, பைக்கு, ஒரு ரெஸ்டாரண்ட்டு, ஒரு ஹோட்டலு, எதை வேணாலும் நீங்கள் வந்து ரிவ்யூஸ் போடலாம். இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் பார்க்கலாம் இதில்.
நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செக் பண்ணிட்டாங்க, ஓப்பன் பண்ணி அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, வெரிஃபை ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பே அவுட் வந்து வரும். நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய பே அவுட் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஈஸியாக வந்து கிரெடிட் பண்ணிக்கிற முடியும். உங்களுக்கான அந்த எம்எஸ் பாயிண்ட் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா, எம்எஸ்ங்க மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் ஷூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல உங்களுடைய பாயிண்ட்டு செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கான பாயிண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற முடியும். இதுதான் ஆப்ஷனு. வேறு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்கம் எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சப்மிட் பண்ணணும் கேஒய்சி. இந்த இடத்துல கேஒய்சி வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. கேஒய்சி சப்மிட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ், உங்கள் சிட்டி, உங்கள் பின்கோடு, உங்கள் ஸ்டேட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கேட்பாங்க, ஐடி ப்ரூஃப். அதை வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டாக இருக்கலாம், இல்லை voter ID, PAN card, driving licence ஏதாச்சும் ஒன்று இருக்கலாம். இது வந்து ஒரு ட்ரஸ்டபுளான வெப்சைட்டு தான், தைரியமாக பண்ணுங்கள். கேஒய்சி சப்மிட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பே அவுட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்கள், நீங்கள் கேஒய்சி வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா தான் இந்த மவுத் ஷூட் அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் வந்து வெரிஃபைடு மெம்பராக வந்து ஆவீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஜஸ்ட் அதை ஈஸியாக தான் நீங்கள் பண்ணிக்கலாம். கேஒய்சி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக போட்ட வெப்சைட்லேயுமே கேஒய்சி வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். கேஒய்சி மீன்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கமெண்ட் வந்திருந்தது. கேஒய்சி அப்படின்னா now your customer. அந்த ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஐடி கார்டை உங்களுக்கு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதான் அர்த்தம். கேஒய்சி வந்து நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இகேஒய்சியாகவும் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இதுதான் இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ரிவ்யூஸ் பண்ணி நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட் அண்ட் ஆப்பை பற்றி சந்திக்கலாம். All the best. Thank you.